தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்துவதால் இந்தியாவில் இருந்து ஐரோப்பா மற்றும் இங்கிலாந்து செல்லும் விமான கட்டணங்கள் இருபத்தி ஐந்து முதல் முப்பது சதவீதம் வரை உயரும் என்று பயணத்துறை வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றனர். விமான நிறுவனங்கள் ஈரானிய வான்வெளியை தவிர்க்க தொடங்கி இருப்பதால் பயண நேரமும் ஒரு மணி நேரம் அதிகரிக்கும். அதாவது ஒரு விமானத்திற்கு ஒன்பது சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம் வரை கூடுதல் எரிபொருள் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரால் ஏற்பட்ட பாதிப்பில்லாமல் இப்போதைய மோதல் ஏர் இந்தியா மற்றும் வெளிநாட்டு விமான நிறுவனங்களையும் வெகுவாக பாதிக்கும். ஏர் இந்தியா இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ்க்கு வாரத்திற்கு நான்கு விமானங்களை இயக்கி வரும் தனது விமான சேவையை தற்காலிகமாக ரத்து செய்திருக்கிறது. இண்டிகோ டெல்லி மற்றும் மும்பையிலிருந்து இஸ்தான்புல்லுக்கு செல்லும் தினசரி நேரடி விமானங்களின் வழித்தடத்தை மாற்றி செல்லும். இது தொடர்பாக விஸ்தாரா செய்தி தொடர்பாளர் கூறுகையில், சில சேவைகளின் விமான வழித்தடங்களில் மாற்றங்கள் செய்யப்படுகிறது. இதனால் விமான பயண நேரம் அதிகமாக வாய்ப்பிருக்கிறது என்றார்.